உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. Sha செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கூகுளில் இந்த 4 விஷயங்களை நீங்கள் தேடினீங்கன்னா உங்களுக்கு ஜெயில் உறுதி அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி எண்டில் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க இந்த வருஷம். அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த 4 விஷயங்களை தேடினீங்கன்னா கூகுளில் ஜெயிலு. இன்னொரு 6 விஷயம் இருக்குது, இதெல்லாம் தேடினீங்கன்னா டேஞ்சரு, அதெல்லாம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 6 விஷயம் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கூகுளில் ஒரு பொண்ணு ஒரு டேப்லெட்டை தேடி இருக்காங்க. டேப்லெட்டை தேடினதுனால அவங்க வீட்டுக்கு போலீஸே வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நடந்திருக்கு. கூகுளில் தேடினதன் காரணமாக ஒரு பொண்ணு 7 கோடி ரூபாய் இழந்திருக்காங்க. இத்தனைக்கும் நிறைய படித்த பொண்ணு, இன்டீரியர் டிசைனரு, 7 கோடி ரூபாய் இழந்திருக்காங்க. அவங்க இழந்ததை நினச்சாலே காமெடியாக இருக்குது. இப்படி இல்லாமல் கூகுளில் தேடி ஏமாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? கூகுளில் எந்த 4 விஷயங்களை தேடினா நீங்கள் ஜெயிலுக்குள்ளே போவீங்க அப்படின்ற விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு 6 விஷயங்கள் இருக்குது. அது ரொம்ப டேஞ்சராக இருக்குது. இன்றைக்கி டீனேஜ் பசங்களாக இருக்கட்டும் பொண்ணுங்களாக இருக்கும், அந்த டேஞ்சர் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாமலே அதை வந்து கூகுளில் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இன்னைக்கு வந்து டிஜிட்டல் யுகத்தில் இருக்கும். இன்ஸ்டாகிராம் இருக்குது, சேட் பண்ணணும்னா சேட் பண்ணலாம், எந்த பொண்ணு வேணால் எந்த பையன்கிட்ட வேணால் சேட் பண்ணலாம். அப்படி சேட் பண்ணதன் காரணமாக நிறைய டீனேஜ் ப்ரெக்னன்சி அப்படின்றது அதிகமாயிருச்சு. ஸோ டீனேஜ் ப்ரெக்னன்சி அதிகமாகும் போது வீட்டில் சொல்கிறதுக்கு பயந்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட உதவியை நாடி கூகுள் இருக்குல்ல நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் போய் அபார்ஷன் பில்ஸை வந்து தேடி அவங்களே தங்களுக்கு தானே எடுத்துக்கிறாங்க. நார்மலாக கூகுளில் தேடி டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறது அப்படின்றதே ரொம்ப டேஞ்சர். அதுலேயும் முக்கியமாக இந்த அபார்ஷன் பில்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சில டீனேஜ் பசங்களுக்கு டியூப்லேயே வந்து குழந்தை வந்து தங்கிரும். அது தெரியாமல் அந்த டேப்லெட் எடுத்து லைஃப் வந்து ரிஸ்க் ஆக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நேரம் முழுமையாக அது அபார்ட் ஆகாமல் அந்த பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா டீனேஜ் பொண்ணுங்க ப்ரெக்னென்சி ஆகுறது அப்படின்றதே ரொம்ப மோசமான ஒரு விஷயம்தான். ஸோ இந்த டீனேஜ் ப்ரெக்னென்சி அப்படின்றது இருக்கக்கூடாது. அதையும் தாண்டி நடந்துருச்சுன்னா ப்ரொஃபஷ்னலாக தான் அணுகணும். அப்படி அணுகாமல் அபார்ஷன் பில்ஸை எடுத்துக்க கூடாது. சான் பிரான்சிஸ்கோவில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு லேடி இந்த மாதிரி நிறைய டீனேஜ் பசங்களுக்கு டேப்லெட்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுவும் நிறைய ஆன்லைனில் தான் தேடி வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கூகுள் சர்ச் மூலியமாக அவங்கள கண்டுபிடிச்சி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்கள அரெஸ்டே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டீனேஜ் பசங்க அப்படின்றதை தாண்டி ஹோம் மேக்கர்ஸ் இருக்காங்கல்ல, ஒரு சில ஹோம் மேக்கர்ஸ் அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிட்டாலும் ஒரு சில நேரம் வந்து இப்போ எக்கனாமி சரியில்லை, வீட்டுக்கார்ட்ட சொன்னால் அவர் வந்து அபார்ட் பண்ண விட மாட்டாருன்னு சொல்லிட்டு அவங்களே கூகுளில் தேடி இந்த மாதிரி டேப்லெட்ஸை வாங்கி சாப்பிட்றாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் தயவு செய்து கூகுளில் அபார்ஷன் டேப்லெட் தேடாதீங்க. ஸ்கூல் படிக்கும் போது போர் அடிச்சது அப்படின்னா இங்கி பிங்கி பாங்கி போட்டு விளையாடுவோம். 1லேருந்து 10 வரை எழுதி அந்த ஒவ்வொரு நம்பராக ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அடிச்சுட்டு இருப்போம். இந்த மாதிரி போர் அடிக்கும் போது பண்ணுவோம் இல்லைங்களா? அது இன்றைக்கி மாறி ஆஃபீஸில் நமக்கு சிஸ்டம் கொடுத்துட்டாங்க.
ஒரு கீபோர்டு இருக்குது, நமக்கு போர் அடித்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பேரை கூகுளில் தேடி பார்க்குறது, நம்மளுடைய ஃபோன் நம்பரே வந்து கூகுளில் தேடி பார்க்குறது. ஒரு சிலருக்கு வந்து முத்தி போய் அவங்க டேட் ஆஃப் பர்த்தை தேடி பார்க்குறதுலேருந்து ஆரம்பித்து Aadhaar card number, PAN card number தேடி பார்ப்போம், என்ன சொல்லுது கூகுள் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறது அப்படின்றது இருக்குது. இது மிக மிக தவறுன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கூகுள் அப்படின்றது வந்து நம்ம வீட்டில் நம்ம சிஸ்டம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேணாம். ஏன்னா கூகுள்ன்றது உலகம் ஃபுல்லாக கனெக்ட் ஆகிட்டு இருக்கிற ஒரு விஷயம், அது நமக்கு தெரியும். இருந்தாலும் டக்குன்னு அப்படி தேடுறது அப்படின்றது ஜாலியாக நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்களாம். இது எப்படி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் போய் பொது சுவர் இருக்குது அப்படின்னா அந்த சுவரில் போய் உங்கள் ஃபோன் நம்பர் எழுதி விடுவீங்களா? எழுதி விட மாட்டீங்க. அப்போ நடு ரோட்டில் போய் எழுதி விடக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட் இருக்கிற நமக்கு கம்ப்யூட்டரில் நம்ம ஃபோன் நம்பரை தேடி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறது அப்படின்றது எந்த அளவுக்கு சரி? ஸோ நம்மளுடைய இன்ஃபர்மேஷன், அதுவும் பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இந்த டேட்டாவில் போய் சேவ் ஆயிரும். நீங்கள் கூகுள் ஹிஸ்ட்ரியை டெலிட் பண்ணுறல அப்படின்னு டெலிட் பண்ணாலும் அங்கே போய் சேவ் ஆகிருக்கும். அதை ஒரு சிலர் மிஸ்யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் நமது பர்சனல் டீட்டெயில் போட்டு கூகுளில் சர்ச் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒரு சில எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, பேசும்போது நீங்கள் ஜிமெயிலில் உங்கள் பர்சனல் பாஸ்வேர்டை இம்பார்ட்டண்ட் பாஸ்வேர்டு அப்படின்னு போட்டும் சேவ் பண்ணி வைக்காதீங்க. அதுவும் ஒரு சிலரால் மிஸ்யூஸ் பண்ணப்படுது. அதனால் பழைய காலத்தில் ஒரு சின்ன நோட்டில் முக்கியமானதெல்லாம் எழுதி பீரோக்குள்ளே அப்படி பூட்டி வச்சிருவோம்ல, அந்த மாதிரி பூட்டி வைக்கிறது தான் சால சிறந்தது. ஒரு ஆளை ஏமாத்தலை ஜி, 50 பேரை ஏமாற்றிருக்காங்க. டெல்லியில் மனோஜ்னு ஒருத்தவர், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சில வருடங்களாக இந்த மேட்ரிமோனியலில் தன்னுடைய பயோடேட்டாவெல்லாம் போட்டு விட்டு அதை மாற்றி மாற்றி நிறைய இடங்களில் போட்டு கெட்டப்பை கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு, இந்த தசாவதாரத்தில் கமல் கூட 10 கெட்டப் தான் போடுவார், இவர் ஒரு 50 கெட்டப் கிட்ட போட்டு நான் அவள் இல்லை அப்படின்ற ரேஞ்சுக்கு அந்த மனோஜ் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு 50 பெண்களை இந்த மேட்ரிமோனியல் சைட் மூலியமாக ஏமாற்றிருக்காரு. ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் டெல்லியில் இருக்கிற போலீஸ் எல்லாம் வந்து தண்ணி காட்டி எஸ்கேப் ஆகி கடைசியாக போன வருஷம் டிசம்பர் 2 தான் வந்து அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் பார்த்தா இதில் ஒரு சில மேட்ரிமோனியல் ரொம்ப ஃபேமஸான மேட்ரிமோனியலாகவும் இருந்திருக்கு. ஸோ அப்படிங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு முன்னொரு காலத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, சொந்தக்காரங்க மூலியமாக தேடி இந்த பையன் கரெக்டாக, இந்த பொண்ணு கரெக்டாக அப்படின்றது இருக்கும். ஆனால் இன்றைக்கி மேட்ரிமோனியல் சைட்டு அப்படின்னா உங்களுக்கு இது பர்ஃபெக்டாக இதை வச்சு பண்ணலாம் அப்படின்னா பண்ணுங்கள். நீங்களாட்டு ஒரு பார்ட்னரை நார்மல் மேட்ரிமோனியல் சைட்டு, ஏதோ ஒரு மேட்ரிமோனியல் சைட்டு அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கவுண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஆன்லைனில் உங்களுடைய பார்ட்னர்ஸை தேடாதீங்கன்றாங்க. இதில் இன்னொரு ரொம்ப காமெடியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு பார்ட்னரை கூகுளில் தேடி 7 கோடி ரூபா இழந்திருக்காங்க. எப்படி 7 கோடி ரூபா இழந்திருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ரொம்ப தனியாக இருந்திருக்காங்க, யார்கிட்டயா பேசணும்னு தோணியிருக்கு, I need partner அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி தேடி இருக்காங்க. ஏதோ ஒரு ஆப்பு, அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி டேட்டிங் ஆப் மாதிரி ஒரு ஆப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ஆப்புக்கு போயிருக்காங்க. அப்படி போகும்போது அவங்க நம்பர் அதில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை வச்சு ஒரு லேடி ஃபோன் பண்ணியிருக்காங்க. லேடி ஃபோன் பண்ணிவிட்டு, நான் வந்து பிராட்பிட்டு ஆக்டர், பெரிய ஆக்டர் இருக்கார் பார்த்தீங்களா, பிராட்பிட்டோட அம்மா, என் மகனை வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சலினா ஜோலி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா, டைவர்ஸ் கேஸ் போயிட்டுருக்கு, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தான் வேணும், நீ மீடியாவில் இருக்கிற, டிவி சேனலில் இருக்கிற, இன்டீரியர் டிசைனராக இருக்கிற, எனக்கு உன்ன மாதிரி பொண்ணு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என் பையன்கிட்ட பேசுன்னு சொல்லி பிராட்பிட் வந்து பேசுகிற மாதிரி ஏஐயில் குரல் மாற்றி அந்த பொண்ணுக்கிட்ட பேச, ரொம்ப நாள் பேசி கவிதை சொல்லி காதலை சொல்லி அதுக்கப்புறம் பிராட்பிட் வந்து பாருங்கள் நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ்லாம் அனுப்பியிருக்காரு. ஏஐயில் ரெடி பண்ண ஃபோட்டோ, பிராட்பிட் கிடையாது, பிராட்பிட்டுன்னு சொல்லி ஒருத்தவர் அனுப்பி விட்ருக்காரு. அதையும் நம்பி ஐயோ உடம்பு சரியில்லாமல் நீ ஹாஸ்பிட்டலில் இருக்கியே, ஆமாம் என்ன பண்ணுறது, ஏஞ்சலினா ஜோலியோட வந்து டைவர்ஸ் கேஸ் போயிட்டுருக்கு, அந்த பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னா என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்லாம் முடக்கி வச்சிருச்சு, எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுதுன்னு சொல்லி அப்பப்போ காசை கறந்து ஒரு 7 கோடி ரூபா வரைக்கும் கறந்துருக்காப்புல. பிராட்பிட்டுக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு போன வருஷம் எண்டில். ஸோ அதுக்கப்புறம் தான் இது ஏமாத்து வேலைன்னு தெரிஞ்சு நான் ஏமாந்துட்டேன் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நல்ல வெப்சைட்டில் மேட்ரிமோனியலில் நீங்கள் வரன்களை தேடலாம். ஒரு சில தெரியாத வெப்சைட்டில் வரன்களை தேடுறேன்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. காசு வச்சுருக்கேன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஷேர் மார்க்கெட்டில் போட்டு விட்டா ஒரே நாள் ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பார்த்துட்டு ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கூகுளில் போய் இந்த ஃபினான்சியல் அட்வைஸை வந்து கூகுளில் போய் தேடுறாங்க. எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எதில் ஷேர் மார்க்கெட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தேடும்போது அந்த டேட்டாவை வைத்து இந்த பயபுலைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசை இருக்குது, இவனை ஒரு கை பார்க்கலாம், ஒரு பாயாசத்தை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பரை உஷார் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபினான்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை சேர்த்துருவாங்க. டக்குன்னு வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியல் அட்வைஸ் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன்ட்டு வரும். ஆமாம் சார் ஆமாம் அப்படின்னோடனே வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டுருவாங்க. போட்டோன்னே அங்கே நிறைய பேர் நான் 10,000 போட்டேன், 15,000 வந்துருச்சு, இந்த மாதிரி குரூப்லேயே பேசிப்பாங்க. ஒரு பரபரப்பாக வந்து ஒரு ஷேர் மார்க்கெட் கம்பெனி ஃபீல்டே வந்து நடக்கும், ஒரு ஷேர் மார்க்கெட் ஏஜென்ட் மாதிரியே நடக்கும். அப்பா பயங்கரமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு ஷேர் மார்க்கெட்டில் போட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் பாருங்கள், இங்கே பாருங்கள் 2000 போட்டீங்க 3000 வந்துருச்சு அப்படின்லாம் கொடுப்பாங்க. நீங்களும் வந்து ஹாப்பி ஆவீங்க. ஆன்லைனில் ரெகுலராக கிளாஸஸ் நடக்கும், 2 மாதம் 3 மாதம் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. எல்லாம் கொடுத்து மொத்தமாக ஒரு பெரிய அமௌண்ட்டு உங்கள் தலையில் வந்து உப்புமா கிண்டுவாங்க. ஸோ நீங்கள் மொத்த காசையும் இழக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது இந்த ஷேர் மார்க்கெட்டுன்ற பேரில். அதனால என்ன சொல்கிறாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபினான்சியல் அட்வைஸ்களை, இந்த ஷேர் மார்க்கெட்டில் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் கூகுளில் தேடாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் கூகுளில் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸை வந்து தேடாதீங்க. பேங்க்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து நெட் பேங்கிங் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சிஸ்டம் எடுத்து உங்கள் பேங்க் நேம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை போட்டு அஃபீஷியல் பேங்க் ஐடியை புக் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது பண்ணி வைக்கலைன்னா என்ன ஆகுதுன்னு சொல்கிறாங்கன்னா ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து கடகடன்னு அடிப்பாங்க. அப்படி டைப் அடிக்கும் போது ஒரு சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் அந்த பேங்க்கு நெட்வொர்க் பேங்கிங்னு போகும். அது ஏதோ ஒரு ஃபேக்கான நெட்வொர்க் பேங்கிங்காக இருக்கும். நீங்களும் தெரியாமல் உள்ளே போயிடுவீங்க. இப்படி உள்ளே போகிறது எப்படி இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டு சாவியை திருடங்கையில் கொடுக்குற மாதிரி இருக்கும். கடகடன்னு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அக்கௌண்ட் நம்பர் போடுவோம், பாஸ்வேர்டை போடுவோம், அதெல்லாம் சேவ் பண்ணி வச்சு நம்ம காசை அவங்க ஆட்டையை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஃபோனில் நீங்கள் அந்த ஆப்பெல்லாம் வச்சுக்கலாம். அது போக கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணும்போது அதை புக் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. கூகுளில் உங்களுடைய பேங்க்கு உடைய அந்த நேம் போட்டு அடிக்கடி நெட் பேங்கிங்க்கு தேடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேங்க்கே உங்களுக்கு பர்சனல் மேனேஜர்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களே இந்த விஷயத்தை அறிவுறுத்துவாங்க, கவனமாக இருங்க. முன்னாடிலாம் கஸ்டமர் கேர் அப்படின்றது ஒன்று தெரியணும் அப்படின்னா நம்ம ஒரு ஏசி வாங்கியிருக்கோம் இல்லை ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. வாங்கும் போது ஒரு 10 பக்கத்தில் இருக்கிற ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை எடுத்து பார்த்து கஸ்டமர் கேர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுவோம். இன்றைக்கெலாம் அப்படி கிடையாது. கூகுள் போக வேண்டியது இவங்களுடைய கஸ்டமர் கேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தேடுதல் அப்படின்றது அதிகமாக இருக்குது. அதுலேயுமே எந்த எந்த பிராண்டை வச்சு இவங்க வந்து அடிக்கடி கஸ்டமர் கேர் தேடுறாங்களோ அதில் ஒரு ஸ்பெல்லிங்கை மட்டும் மாற்றி அந்த மாதிரி ஃபேக்காக ஒரு நம்பர் வச்சு அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அப்படியே அவங்க இது பிரச்சனை ஆயிடுச்சா, வாங்கி 6 மாதம் தானே ஆகுது, அச்சோ அப்படின்லாம் உங்கள்கிட்ட நல்ல விதமாக பேசி உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எதையாவது வாங்கி அதன் மூலியமாக நம்ம பர்சனல் டீட்டெயில் அப்படின்றது ஃபோன் நம்பரோ இல்லை ஓடிபியோ இதெல்லாம் வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, போன தடவை சொன்ன வீட்டு சாவியை கொடுக்குற மாதிரி இந்த தடவை இந்த கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி நம்மளுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம பீரோ சாவியே கொடுக்குற மாதிரி, சரிங்களா? ஸோ அதனால கஸ்டமர் கேர் நம்பரை வந்து நான் கூகுளில் தேடக்கூடாதாச்சான்னா தேடலாம். எதில் போய் தேடலாம் அப்படின்னா, நீங்கள் பர்டிகுலராக ஏதோ ஒரு ஏசி சர்வீஸ்க்கோ இல்லை வந்து ஒரு ஃப்ரிட்ஜு சர்வீஸ்க்கோ நீங்கள் தேடணும்னு நினச்சிங்கன்னா அந்த பிராண்டினுடைய அஃபீஷியல் வெப்சைட் இருக்கும், அதில் போய் கஸ்டமர் கேர் நம்பரை போய் தேடுங்க. சும்மா ஜென்ரலாக கூகுளில் போய் கஸ்டமர் கேர் நம்பரை தேடினீங்க அப்படின்னா ஒரு சில நேரங்களில் ஸ்கேம்லையும் நீங்கள் மாட்டிக்க வாய்ப்பு இருக்குது. அதில் கவனமாக இருங்க. எப்போ எனக்கு கூகுளில் போய் இந்த அஃபிஷியல் வெப்சைட்டை கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா ட்விட்டரில் அந்த ப்ளூ டிக் போட்டு அவங்களுடைய அஃபிஷியலான ஐடி வந்து இருக்கும், அதில் போய் கஸ்டமர் கேர் நம்பரை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வாங்கி வச்சிருக்கிற ஏசிக்கு அந்த புக்கு கொடுத்துருப்பாங்க வந்த புதுசில், அந்த புக்கில் போய் தேடினீங்கனாலும் கஸ்டமர் கேர் நம்பர் கிடைக்கும். அதனால கஸ்டமர் கேர் நம்பர்களை கூகுளில் தேடுவதை தவிர்க்கவும். அடுத்து வர்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து வெடிகுண்டுகள் ரெடி பண்ணுவது, அணுகுண்டுகள் ரெடி பண்ணுவது அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் தேடுறது அப்படின்றது இப்போ உலக அளவில் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. ஒரு சிலர் வந்து விளையாட்டுக்கு எப்படி வந்து 100 வந்து சும்மா ஃபோன் வந்த காலத்தில் வந்து விளையாட்டுக்கு 100க்கு ஃபோன் பண்ணுறாங்களோ, 100க்கு ஃபோன் பண்ணி டக்குன்னு வச்சிருது. குழந்தைக்கு வந்து சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கும்போது குழந்தை சாப்பிடலன்னா 100க்கு ஃபோன் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து ஃபோன் வந்த புதுசில் வந்து நடந்துச்சு, டெலஃபோன் அப்படின்றது. அதே மாதிரி இந்த கூகுள் வந்த புதுசில் வந்து நிறையா விஷயங்களை சர்ச் பண்ணுறதுல இந்த AK-47 எப்படி செய்கிறது இந்த மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா, முன்னாலெலாம் கூட ஒரு சில நேரம் வந்து வார்ன் பண்ணி விட்டுட்டாங்க. இனிமேல் நீங்கள் இப்படிலாம் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உளவுத்துறை உங்களை கண்காணிக்கும், உலகளவில் இருக்கக்கூடிய நிறைய பெரிய பெரிய ஆட்கள் கண்காணித்து உங்களை அரெஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை, தீவிரவாதம் பயங்கரவாதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கூகுளில் தேடுறது, யூடியூப்பில் போய் பார்க்குறது அப்படின்றத அறவே தவிர்க்கவும். வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க, ஒரு 14 வயசுக்கு கீழே இருக்காங்க அப்படின்னா அவங்கள அடிக்கிறது அப்படின்றது தப்புன்றது நிறைய நாடுகளில் சட்டம் வந்ததுக்கப்புறம் நம்ம நாட்டில் வந்துச்சு. டீச்சர்ஸ்லாம் கூட ஸ்டூடெண்ட்டை அடிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக வந்து போட ஆரம்பித்தாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி குழந்தைகளுடைய ஆபாச படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்க்குறதுன்றது பெரிய குற்றம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஆபாச படங்களை நீங்கள் தேடினால், எடுத்து ஒருத்தன் வச்சுருக்கான் பார்த்தீங்களா பிஸ்னஸாக, அவனுக்கு எப்படி வந்து தண்டனை கிடைக்குமோ, லஞ்சம் வாங்கினாலும் தப்பு, லஞ்சம் கொடுத்தாலும் தப்பு அப்படின்ற மாதிரி இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஆபாச வீடியோக்களை நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் ஃபோனில் இருந்தால் உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போடுவாங்க. போக்சோ வந்து பாய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி இருந்தாலும் உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை தேடாதீங்க. ஏன்னா இது என்ன சொல்கிறாங்க சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ், பையனாக இருக்காங்க பொண்ணாக இருக்காங்க, அவங்க ஆபாச படங்களெல்லாம் வந்து பார்க்குறாங்க. நிறைய ஆபாச படங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இப்போ சன்னி லியோனோடைய படங்கள் இருக்குது, இந்த மியா கலிஃபாவோட படங்கள் இருக்குது, இப்படி நிறையா இருக்குது. ஸோ அந்த இதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சில நேரம் வந்து இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, பத்தலை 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப தேடி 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 அதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த குழந்தைகள் படங்களில் அடிக்ட் ஆகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பத்த மாட்டேது, இப்படி போய் தேடுறாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய குற்றம். அதனால இதை தயவு செய்து தேடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நார்த் கொரியா கிம் ஜாங் உன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேக்கிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு தான் உலகத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்காரு. பங்களாதேஷில் ஒரு பேங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அமௌண்ட்டெல்லாம் வந்து ஆட்டையை போட்டார். ஸோ இந்த ஹேக்கிங் அப்படின்ற வார்த்தை நமக்கு வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பெருசாக தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஆனால் இந்த 10 வருஷமாக இந்த ஹேக்கிங், அதுவும் எத்திக்கல் ஹேக்கிங் அப்படின்றதெல்லாம் பயங்கர பிரபலமாயிட்டு இருக்கு. ஸோ ஒரு கவர்மெண்ட்டுக்கு எத்திக்கல் ஹேக்கிங் அப்படின்றது தேவைப்படுது, ஒரு பேங்க்குக்கு வந்து எத்திக்கல் ஹேக்கிங் அப்படின்றது தேவைப்படுது. ஸோ நீங்கள் எத்திக்கல் ஹேக்கிங்கை அதற்கான காலேஜஸ் இருக்குது, கோர்சஸ் இருக்குது, அங்கே போய் படிச்சிங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு ராஜ மரியாதை கொடுத்து நல்ல சேலரியில் வேலைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் கூகுளில் போய் எப்படி வந்து ஹேக் பண்ணுறது அப்படின்றத கூகுளில் சர்ச் பண்ணி கற்றுக்கிட்டிங்கன்னா, ஏன்னா கூகுள் டியூட்டோரியலில் நிறைய பேர் இந்த ஹேக்கிங்கை கற்றுக்கிட்டு ஒரு சில சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா உலக அளவில் இந்த ஹேக்கிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை கூகுளில் சர்ச் பண்ணவே கூடாது. அதாவது எப்படி ஹேக் பண்ணுறது அப்படின்னு கற்றுக்கிற அந்த ஃபார்மட்டை நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்பா தமிழ் ராக்கர்ஸே உங்களால் பிடிக்க முடியல, அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கேட்கும் போது உங்களுக்கு தோணும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து நிறைய ஆயிடுச்சு. காசெல்லாம் கொட்டி படங்களெல்லாம் வாங்கி வைக்கிறாங்க. அந்த சூழ்நிலையும் படங்களை பார்க்குறது அப்படின்றது, டவுன்லோட் பண்ணி பார்க்குறது அப்படின்ற ஒரு விஷயம் இன்னும் ஓடிட்டு தான் இருக்குது. அது வேறு வேறு ஃபார்மெட்டில் இருக்குது. இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு படம் போடுறேன், இந்த லிங்க்கை கொடுக்குறேன், நீங்கள் படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு ஃபார்மெட்டில் வந்து ஓடிட்டு இருக்கு. இப்படி படங்களை, அது எந்த லாங்குவேஜ் படங்களாக இருந்தாலும் சரி, அதை டவுன்லோட் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னா அதை வந்து ஒருத்தன் அப்லோட் பண்ணி வச்சுருக்கான்ல, அவனுக்கு மட்டும் கிடையாது, டவுன்லோட் பண்ணி பார்க்குறவங்களுக்கும் சட்டப்படி குற்றம்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ தூரம் சாத்தியமாக இருக்கும்னு தெரில. ஆனால் அந்த அனௌன்ஸ்மெண்ட் மறுபடியும் வந்திருக்கு. ஸோ இந்த 4 விஷயங்கள் நீங்கள் வந்து ரொம்ப லைட்டாக எடுத்துக்காதீங்க. இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜெயில் உறுதின்னு சொல்லியிருக்காங்க. இதில் 4வது விஷயம் ரெகுலராக நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு இது எப்படி சட்டப்படி சாத்தியம்னு தெரில. பட் ஆனால் இது எல்லாமே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுலேயும் மொதல் 6 விஷயம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கேஷுவலாக நிறைய பேர் இன்னமும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால் கவனமாக இருங்க. நம்ம கையில் கூகுள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்படுறோம். அதே திருடன் கையிலையும் கூகுள் இருக்குது, இன்டர்நெட் இருக்குது. அப்படிங்கும் போது நம்மளை விட அவன் 1000 மடங்கு 10,000 மடங்கு யோசிப்பான். அப்படிங்கும் போது நான் சொன்ன இந்த 10 விஷயங்கள்ல கவனமாக இருங்க. இது போக உங்களுக்கு கூகுள் இதெல்லாம் சர்ச் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு தோணுச்சுன்னா அதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நான் சொன்ன 10 பாயிண்டில் உங்களுக்கு ரொம்ப கனெக்டான பாயிண்ட் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடைய பையனுடைய திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றத்தையாவது ஏற்படுத்தும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன்.